AST முதன்மைச் செய்திகள். மூன்றாவது முறையாக பிரதமர் பதவி ஏற்கும் மோடிக்கு உலகத் தலைவர்கள் வாழ்த்து. இந்திய நாடாளுமன்ற தேர்தலில் பாஜக தலைமையிலான தேசிய ஜனநாயக கூட்டணி 290க்கும் மேற்பட்ட இடங்களை பிடித்து வெற்றி பெற்றுள்ளது. இந்நிலையில் பராமரிப்பு அரசாங்கத்தின் பிரதமராக இருந்து வரும் நரேந்திர மோடி மூன்றாவது முறையாக பிரதமராக பதவி ஏற்க உள்ளார். இந்நிலையில் உலக தலைவர்கள் பலர் மோடிக்கு தங்களின் வாழ்த்துக்களை தெரிவித்து வருகின்றனர். மூன்றாவது முறையாக பிரதமராக பதவி ஏற்கவுள்ள நரேந்திர மோடிக்கு அமெரிக்க அதிபர் ஜோ பைடன், ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புதின், பிரிட்டன் பிரதமர் ரிஷி சுனக், இந்தோனேசிய முன்னாள் அதிபர் ஜோகோ விடோடோ ஆகியோர் தங்களின் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டனர். மலேசிய பிரதமர் டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிமும் மோடிக்கு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டுள்ளார். இரு நாட்டு உறவுகளை மேம்படுத்தும் வகையில் ஒன்றாக பணிபுரிய விருப்பம் உள்ளதாக உலக தலைவர்கள் தெரிவித்துள்ளனர். Malaysia யாருக்கும் சாதகமாக செயல்படவில்லை. அமெரிக்காவுக்கும் சீனாவுக்கும் இடையே நிலவும் பதட்டங்களுக்கு மத்தியில் Malaysia யாருக்கும் சாதகமாக செயல்படாமல் நடுநிலையாக செயல்படுகிறது என்று பிரதமர் டத்தோஸ்ரீ anwar ibrahim தெரிவித்தார். Malaysia எந்த நாட்டை தேர்ந்தெடுக்கும் என்பது பற்றிய விவாதங்களும் ஊகங்களும் பயனற்றது என்பதையும் பிரதமர் தெரிவித்தார். Malaysia ஒரு பக்கம் சார்புடையது என்று நினைப்பது மிகைப்படுத்தப்பட்ட கருத்து என்பதையும் பிரதமர் சுட்டிக்காட்டினார். Malaysia சுதந்திரமான நாடாகும். அமைதி, முன்னேற்றம், பரஸ்பர மரியாதை மற்றும் மிக முக்கியமாக சர்வதேச சட்டம் மற்றும் ஒத்துழைப்பை Malaysia மதிக்கின்றது என்று 37வது ஆசிய பசிபிக் வட்டமேசை மாநாட்டில் தலைமையுரை ஆற்றிய போது அவர் இவ்வாறு கூறினார். என் மகன் மீதான குற்றச்சாட்டுகளுக்கு அரசியல் சூழ்ச்சியே காரணம்: ஹம்சா காட்டம். என் மகன் மீதான குற்றச்சாட்டுகளுக்கு நம்பிக்கை கூட்டணி தேசிய முன்னணியின் அரசியல் சூழ்ச்சியே காரணம் என்று எதிர்க்கட்சித் தலைவர் டத்தோஸ்ரீ ஹம்சா ஜைனுடின் தெரிவித்தார். என் மகன் மீது புதியதாக ஊழல் குற்றச்சாட்டுகள் சுமத்தப்பட்டுள்ளது. இக்குற்றச்சாட்டுகளை மறுத்து அவர் விசாரணை கோரியுள்ளார். உண்மையில் இந்த குற்றச்சாட்டுகள் அனைத்தும் எனக்கானவையாகும். எனது நற்பெயருக்கு களங்கம் ஏற்படுத்த வேண்டும் என்பதுதான் அவர்களின் நோக்கமாகும். ஆனால் எனக்கு எதிரான சூழ்ச்சியில் அவர்கள் தோல்வி கண்டுவிட்டனர். இதனை அந்த சூழ்ச்சிகள் என் மகனை சூழ்ந்துள்ளது என்று ஹம்சா கூறினார். ஜூலை 6ஆம் தேதி பினாங்கு சுங்கை பாக்காப் இடைத்தேர்தல், ஜூன் 22இல் வேட்புமனு தாக்கல்.
பினாங்கு மாநிலத்தின் சுங்கை பாக்காப் சட்டமன்ற இடைத்தேர்தல் ஜூலை 6ஆம் தேதியும் அதற்கான வேட்பு மனு தாக்கல் ஜூன் 22ஆம் தேதியும் நடைபெறும் என தேர்தல் ஆணைய துணைத் தலைவர் டாக்டர் அஸ்மி ஷாரும் தெரிவித்திருக்கின்றார். சுங்கை பாக்காப் இடைத்தேர்தலை நடத்துவதற்கு 2.1 மில்லியன் ரிங்கிட் தேவைப்படுவதாக இன்று மென்னாரா SPRஇல் தேர்தல் ஆணைக்குழுவின் சிறப்பு கூட்டத்தை தலைமையேற்று நடத்திய பின் செய்தியாளர்களிடம் பேசியபோது அஸ்மி ஷாரும் கூறினார். இந்த தொகுதிக்கான உள்நாடு மற்றும் வெளிநாடுகளில் உள்ள அனைத்து பிரிவுக்கான அஞ்சல் வாக்குகளுக்கான மனுக்கள் இன்று முதல் திறக்கப்படுகின்றன. தேர்தல் நிர்வாகி ஒருவரையும் அவருக்கு உதவியாக 3 உதவி நிர்வாக அதிகாரிகளையும் இடைத்தேர்தல் பணிக்காக தேர்தல் ஆணையம் நியமித்து உள்ளது. 121 சட்டவிரோத குடியேறிகள் அவர்களது தாயகத்திற்கு அனுப்பி வைக்கப்பட்டனர். தண்டனை நிறைவேற்றிய மற்றும் அபராதம் செலுத்திய பின் பேரா லங்கா குடிநுழைவு தடுப்பு முகாமில் வைக்கப்பட்டிருந்த 121 சட்டவிரோத குடியேறிகள் நேற்று அவர்களது தாயகத்திற்கு அனுப்பி வைக்கப்பட்டனர். 76 ஆடவர்கள், 37 பெண்கள், 6 சிறுவர்கள் மற்றும் 2 பெண் குழந்தைகள் செப்பாங்கில் உள்ள KLIA அனைத்துலக விமான நிலையத்தின் மூலம் அவர்களது சொந்த நாட்டிற்கு அனுப்பி வைக்கப்பட்டதாக பேரா குடிநுழைவுத்துறையின் இயக்குனர் மியோர் எசபுல்லா மியோர் அப்துல் மாலிக் தெரிவித்தார். அவர்களில் இருவர் 1 மாத குழந்தைகள், மற்றவர்கள் 55 வயதுக்குட்பட்டவர்கள் ஆவர். 1959 மற்றும் 1963ஆம் ஆண்டின் குடிநுழைவு சட்டத்தின் கீழ் அவர்கள் அனைவரும் பல்வேறு குற்றங்களில் ஈடுபட்டனர். குடிநுழைவுத்துறையின் கருப்பு பட்டியலில் இடம்பெற்றுள்ளதால் அவர்கள் மீண்டும் Malaysia வுக்கு வர முடியாது என மியோர் எசபுல்லா கூறினார்.